ஔவையின் நூல்கள் 3. ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நன்றி ஒருவர்க்கு செய்த காலன் நன்றி என்று தரும்கொல் என வேண்டா நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் தலையாலே தான் தருதலால். நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம் கலமேல் எழுத்துப்போல் காணுமே அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர் நீர்மேல் எழுத்துக்கு நேர். இன்னா இளமை வறுமை வந்தெய்திய கால் இன்னாளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாள் பூத்த நன்மலரும் போலுமே. ஆளில்லா மங்கைக்கு அழகு ஆளில்லா மங்கைக்கு அழகு. அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பல்ல நண்பல்லார் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி தொடுத்த கருமங்கள் ஆகாத் தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப் பழாம். உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப் பழாம். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவரோ கல் தூண் பிளந்து இருவதல்லால் பெரும் பாரம் தாங்கின் வளர்ந்து வளையுமோ தான். பெரும் பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் குலத்தளவே ஆகுமாம் குணம். குலத்தளவே ஆகுமாம் குணம். நல்லாரைக் காண்பதும் நன்றே நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. தீயாரைக் காண்பதும் தீதே திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடிப் புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. அவர் பொருட்டு எல்லார்க்கும் பெய்யும் மழை. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம் கொண்ட பேராற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கருமம் செயல். அளவின்றி ஏற்ற கருமம் செயல். மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல் சிறியது என்றிருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதனருகே சிற்றூறல் உன்னீரும் ஆகிவிடும். சிற்றூறல் உன்னீரும் ஆகிவிடும். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் உருப்பறிய மாட்டாதவன் நல்மரம். கானமயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினாள் போலுமே. கல்லாதான் கற்ற கவி. வேங்கை வரி புலி நோய் தீர்த்த விடகாரி ஆங்கதனுக்கு ஆகாரம் ஆனாள் போல் பாங்கறியா புல்லறிவாளருக்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. அற்ற குலத்தின் அருநீர்ப் பறவை போல் ஒற்றுழி தீர்வார் உறவல்லர் அக்குலத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவே உறவு. சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர் மற்று அல்லாதார் கெட்டால் ஆங்கு என்னாகும்? சீரிய பொன்னின் குடமுடைந்தால் பொன்னாகும் என்னாகும் மண்ணின் குடம் உடைந்த கால்.
ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நால்நாழி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தம்தம் வினையின் பயனே பயன். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு. இல்லாள் அகத்திருக்க இல்லாதது ஒன்றில்லை இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வழிகிடந்த மாற்றம் உரைக்குமேல் அவ்வில்லம் புலி கிடந்த தூராய் விடும். எழுதியவாறே காண் இரங்கு மடநெஞ்சே கருதியவாறு ஆமோ கருமம் கருதிப்போய்க் கற்பகத்தைச் சேர்ந்தோர்க்குக் காஞ்சிரங்காய் ஈந்ததேல் முற்பவத்திற் செய்த வினை. கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே வில் பிடித்து நீர்க்கிழிய எய்த வடுபோல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். நல் தாமரைக் கயத்தில் நல்லன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரைக் கற்றாரே காமுறுவர் கற்பில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். நஞ்சுடைமை தானறிந்து நாகம் கரைந்துறையும் அஞ்சாப் புறம் கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தாம் கரப்பர் கரவார் கரவில்லா நெஞ்சத்தவர். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னின் கற்றோன் சிறப்புடையோன் மன்னர்க்குத் தன்தேச மல்லால் சிறப்பில்லை கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்லாத மாந்தர்க்குக் கற்றுணர்ந்தார் சொல் கூற்றம் அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம் மெல்லிய வாழைக்குத் தானீன்ற காய் கூற்றம் கூற்றமே இல்லிற்கு இசைந்தொழுகாப் பின் இல்லர்க்கு இசைந்தொழுகாப் பின்.
சந்தன மென்குறடு தான்தேய்ந்த காலத்தும் கந்தம் குறைபடாது ஆதலால் தம்தம் தனம் சிறியர் ஆயினும் தார்வேந்தர் கேட்டால் மனம் சிறியர் ஆவரோ மற்று, மனம் சிறியர் ஆவரோ மற்று. மருவினிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆகும்போது அவளோடும் ஆகும். அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம். அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம். சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாமவரை, சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாமவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குரைக்கும் தனையும் குளிர்நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம், குளிர்நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம்.